வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு ஐநா சபை புதிய ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தாமாகவே எடுத்த வழக்கு அது. அதாவது ஒரு குற்றவாளிகள் அப்படின்னு ஒரு ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு வீடுகளை வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேஸ் வரும்போது உச்சநீதிமன்றம் இனிமே வந்து புல்டோசர் வச்சு இடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, ஐநா சபை தங்களையும் இந்த வழக்கு வழக்கில் இணைச்சிக்கணும் அப்படின்ட்டு போட்டதுனால இன்னைக்கு bjp க்கு பெரிய சிக்கல். ஐநா சபை உள்ள வந்தால் bjp க்கு என்ன சிக்கல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அனிதா ஐநா மனித உரிமைகள் ஆணையம் அவங்களும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்ப்பாங்க. இந்த மூணு மாநில தேர்தல் வேறு நேரத்தில் இது ஒரு பெரிய bjp க்கு ஒரு பெரிய சிக்கல். இந்த வழக்கு உள்ளே வந்ததே சிக்கல். அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய இந்த நேஷனல் மீடியா எதுலேயுமே இந்த செய்தி வராது. அவங்க வந்து வழக்கில் சேர்க்க சொல்லிட்டாங்க, சேர்க்க போகிறாங்க, அடுத்து வேகமாக வழக்கு நடக்க போகுது. நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து இடி வச்சு சிபிஐ வச்சு மிரட்டலாம். ஐநா சபையை என்ன பண்ண முடியும்? ஒன்று. இன்னொன்று, ஐநா இதற்கு முன்பு எடுத்த எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் கவனத்தை ஈர்த்திருக்கிறது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஐநா சபை இந்த மாதிரி இந்தியாவில் மனித உரிமை மீறல்கள் இருக்குது, ஒரு வீடுகளெல்லாம் இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஐநாவும் உள்ளே வருது. ஏற்கனவே இந்த வழக்கை எடுத்தது உச்சநீதிமன்றம் தாமாக எடுக்குது. ஐநாவும் உள்ளே வரும்போது ஒட்டுமொத்தமாக இப்போ rahulgandhi எல்லா ஊர்லேயுமே சொல்கிறாருல, இந்தியாவில் மனித உரிமை மீறல்கள் இருக்குது, சீக்கியர்கள் வந்து டர்பன் கூட அணியறதுக்கு பயப்படுறாங்க, காலிஸ்தான்னு சொல்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போக்கு இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு போக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கி ஐநா வந்து உள்ளே வந்திருக்குது. நம்ம என்ன கேட்குறோம்னா, பண்டித ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அம்மா, ராஜீவ்காந்தி இவர்கள் இருக்கும்போது, இப்போ ரா modi கம்பேர் பண்ணுறாருல, இவர்கள் இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இப்படி ஏதாவது ஐநா வந்து வழக்கு போட உள்ளே வந்திருக்கா? உங்கள் ஆட்சியில் தானே வந்திருக்குது, இது எவ்வளோ பெரிய அவமானம். அவமானம்ங்கிறத தாண்டி bjp இதை அவமானமாக பார்க்காது, தேர்தலாக பார்க்கும். வரக்கூடிய தேர்தலில் இது என்ன அளவுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதான் பார்க்கும். இந்த விஷயத்தை நம்ம விவரமாக பார்ப்போம். ஏற்கனவே உங்களுக்கு அந்த புல்டோசர் அப்படின்னு ஞாபகம் வந்ததுன்னா, இப்போ சமீபத்தில் ஹரியானாவில் போய் வந்து யோகி பிரச்சாரம் பண்ணும்போது நாலு புல்டோசரை நிறுத்திக்கிட்டு அதை வச்சு தான் இதே பண்ணுறாரு, கேம்பெயினே பண்ணுறாரு அங்கே இருக்கக்கூடிய அமைச்சருக்கு. அப்போ சொல்கிறாரு, இங்கே வந்து ராமர் கோயில் ஒன்று இருந்தது அயோத்தியில், இதுக்கு இன்னொரு ராமர் கோயில் இருந்தது, அதை வந்து இடிச்சிட்டாங்க, அதை வந்து யார் இடித்தாங்கிற தகவல் கூட தெரில, ஆனால் இடித்ததெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க அப்படின்னு சொல்கிறார். வெளிநாட்டுக்காரங்கன்னா வெளியிலேருந்து வந்தவங்களாம், ஊடுருவுக்காரர்கள் அப்படிங்கிறார். யாரை சொல்கிறாருன்னு தெரில, அவர் யாரை சொல்லுவாருன்னு உங்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட திடீர்னு என்னடா மறுபடியும் இப்போ தான் ஒரு ராமர் கோயில் கட்டணும், மறுபடியும் ஒரு ராமர் கோயிலா அப்படின்னு என்ன தோணுது ஒன்று. இன்னொன்று, புல்டோசர் கலாச்சாரம் அப்படிங்கிறத வந்து யோகிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு ஐயா modi முதலே சொன்னார். அப்பயே சொன்னால் என்னங்க, ஒரு வீட்டை இடிக்கிறதுக்கு போய் யோகிட்ட கற்றுக்கணுமா, இது ஒரு பெரிய பிரதமரே இதுக்கு அட்ரஸ் பண்ணுறாரே அப்படின்னு எல்லாரும் ஒரு பெரிய விஷயம் சொல்லும்போது, இன்றைக்கி இந்தியா முழுக்க ஹரியானாவில் நூல் மாவட்டத்தில் பெரிய கலவரம் ஒன்று வெடிக்குது. என்ன கலவரம்? அது விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அங்கே ஒரு மத இந்து இந்து மதம் தான், இந்து மதத்துடைய பேரணி போகும்போது இந்து மதம் பேரணி தான் பிரச்சனையே வருது. இவங்க இருக்கும்போதே வரும்போது பஜ்ரங் தள் இருக்கிறதுக்கும் இவங்களுக்கும் bjp யுடைய துணை அமைப்பு ரெண்டு பேரும் சண்டை. ஒரு ரெண்டு வாரத்துக்கு அங்கே நெட்டு கிட்டு எல்லாம் கட்டு.
ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் அந்த ரோட்டில் இருக்கிறதெல்லாம் நிறைய பெரும்பாலும் இஸ்லாமிய கடை, அதெல்லாம் புல்டோசர் வச்சு இடிக்கப்படுது. எப்படி யூபியில் வந்து யோகி பண்ணுறாரோ அதே வேலை யூபியில் யோகி என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவருக்கு பேரே புல்டோசர் பாபா. அதிகாரம் இருந்தால் புல்டோசர் பாபா, இல்லாட்டினா அரடவுசர் பாண்டிம்பாங்கள். அந்த மாதிரி அந்த ரேஞ்சுக்கு யோகி ஆக போகிறார். இந்த டிராயர் போட்டு உட்காருவாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு யோகி ஆக போகிறார். ஏன்னா நீங்கள் என்றைக்கு வந்து நீங்கள் வந்து புல்டோசர் பாபான்னாங்களோ அதுக்கு நீங்கள் முற்பகல் செய்யும் பிற்பகலுடையும் நீங்கள் டவுசர் போட்டுட்டு நீங்கள் வந்து சிறைக்கு போகிற காலம் வெகு காலம் இல்லை. ஏன்னா ஏழைகளுடைய வயிற்றில் அடித்து எத்தனை பேர் உங்களுடைய அந்த பாவம்லாம் சும்மா இருக்குமா? அப்போ புல்டோசர் பாபா அப்படின்னு அவர் சொல்கிறது, அதை modi வந்து ஆதரிப்பது, இதெல்லாம் வந்து இந்தியாவினுடைய மதச்சார்பின்மைக்கு எதிரானது. மதச்சார்பின்மைன்னு சொன்னால் இங்கே நிறைய பேர் கோவம் வருது. ஐயா ஆளுநர் ரவி அவர் மதச்சார்பின்மைங்கிற வார்த்தையை ஐரோப்பிய வார்த்தைங்கிறார். முதல்ல அவர் பதவி விட்டு எடுத்துடணும். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தின்பால் பதவி பிரமாணம் எடுத்த ஒரு ஆளுநர் பேசக்கூடிய பேச்சா? படித்து நான் வந்து நான் நாலு இடத்துல ஐபிஎஸ்ஸாக இருந்தேன், ஆளுநராக இருந்தேங்கிறார். இவர் இவருக்கு இந்த விஷயம் கூட தெரியாமல் எப்படி இவர் இருந்தாருன்னு நமக்கு தெரியல. சரி, அப்புறம் சிரிப்பு தான் வருது. ஏன்னா செந்தில் பாலாஜியை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு முதல்ல அனுப்பிட்டு உடனே மூணு மணி நேரத்தில் வாபஸ் வாங்கினவர் தான் அவ்வளோ பெரிய அறிவாளி. அவரை பற்றி நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு ஐநா உள்ளே வருவது bjp க்கு என்ன சிக்கல்? rahulgandhi போய் வெளிநாட்டுக்கு பேசினது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அமெரிக்கா எல்லாமே பேசிகிட்டு இருந்தார். rahulgandhi பேச்சு நாடாளுமன்றத்திலும் சரி வெளிநாட்டிலும் சரி பெரிய வைரலாகுது. அந்த பேச்சு அவருக்கான உயரம் அதிகமாகிட்டே போது, modi க்கான உயரம் குறைஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் புல்டோசர் அப்படிங்கிறத ஒன்று சரிதான் அப்படின்னு யோகியுடைய தொடர்ச்சியான நடவடிக்கைகள். இப்போ கூட அந்த பத்து தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அச்சுறுப்படுத்தும் விதமாக அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால தான் யாருமே கேஸ் போடாம உச்சநீதிமன்றமே இந்த வழக்கு எடுக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இப்போ இடிச்சிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற பெரிய சந்தேகம். ஏன்னா யாரும் கேஸ் கொடுக்க மாட்டாங்க, இது வெளி உலகத்துக்கு வருதா? ஏன்னா உச்சநீதிமன்றம் ஒரு கேஸை எடுக்கிறாங்க, எடுத்து அந்த கேஸை வலிமைப்படுத்த இன்னைக்கு ஐநா உள்ளே வருது. நம்ம என்ன கேட்குறோம்? அப்போ modi என்ன பண்ணியிருக்கணும்? ஐயா எங்கள் நாட்டு விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு ஐநாவை பார்த்து சொல்ல துணிச்சல் இருக்கா? rahulgandhi நம்ம நாட்டை பற்றி இழிவே படுத்தலை, ஆனால் அவர் வெளிநாட்டில் போய் பேசுகிறாரு பேசுகிறாருன்னு சொன்னீங்களே, இப்போ ஐநா உள்ளே வர்றதுக்கு உங்கள் பதில் என்ன? விளக்கமாக பதில் சொல்லணும்ல. ஜெய்சங்கர் தான் சொல்லணும், வெளியுறவுத்துறை அமைச்சர். எதை வச்சு ஐநா உள்ளே வராங்க? அப்போ ஐநாவுக்கு கிடைத்த தகவல்கள் என்ன? மறுபடியும் இந்த தொடர்ந்து சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தை bjp அசிங்கமாக பார்க்காது. ஏன்னா வந்து முகமது நபி அவர்களை பற்றி ஒரு அம்மா தப்பாக பேசி சின்ன சின்ன இஸ்லாமிய நாடுகள்லாம் நம்ம நாட்டுக்கு கண்டனம் தெரிவித்து அவ்வளோ பெரிய அசிங்கம். உடனே அந்த அம்மாவை லைட்டாக மாற்றினாங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்களுடைய கொள்கை அதுதான், பேச சொன்னது amitsha தானே. ஆனால் எல்லா நாடுகள் கண்டனம்னு பயப்படுறாங்க. இப்போ இதே மாதிரி இன்றைக்கி இந்தியா உலகத்தில் ஹமாஸ் இஸ்ரேல் போர் அதெல்லாம் பெரிய லெவலில் போட்டு உலகம் முழுக்க இஸ்ரேலை பற்றியும் ரஷ்யாவை பற்றியும் பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ புது விதமாக ஒரு நாட்டில் அந்த நாட்டு அரசாங்கமே அங்கே இருக்கக்கூடிய மக்களை பேதம் பார்க்கிறது, அவங்களுடைய வீடுகளை இடிக்கிறது. ஏன்னா சமூக விரோதிகள் தான் வீடை இடிப்பாங்க, வீடை இடிக்கிறது ஒரு அரசாங்கமே இடிக்குது அப்படிங்கும்போது இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? அசாமில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, முஸ்லீம்கள் வந்து இடம் விற்றாங்கன்னா, இந்துக்களுக்கு விற்றாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தகவல் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. எது எந்த விதமான ம உரிமை மீறல்? காஷ்மீரில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து உங்கள் சொத்தெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து தான் உள்ளே கூட்டு வந்தோம். இப்போ முந்நூற்றி எழுபதை ரத்து பண்ணி யார் வேணால் இடம் வாங்கலாம்னா பிஜேபிக்காரங்களாம் போய் இடம் வாங்கி காஷ்மீரை குட்டிச்சவராக்க போகிறீங்க. இதுக்கு ஒரு சட்டமாக? ஏற்கனவே மூன்று குற்றவியல் சட்டங்கள் எந்த ரேஞ்சில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கஸ்டடியில் ஒருத்தர் ரொம்ப நாள் வச்சிருக்கலாம், கோர்ட்டுக்கு கொண்டு போவதில்லை குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு சட்டம் போட்டிருக்கீங்க. இது எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல்! எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நீங்கள் கண்ணை மூடி யோசனை பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் இடிப்பாகட்டும், பாபர் மசூதி இடிப்பாகட்டும், அதுக்கப்புறம் இந்த இதில் நம்ம அத்ராஸில் இறந்து போனதாகட்டும், இப்போ சமீபத்தில் இந்த கிருஷ்ணருக்கு லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதாகட்டும், கோத்ரா ரயில் எரிப்பாகட்டும், இப்படி இந்தியா முழுக்க பெரிய பெரிய கலவரங்கள் அப்படிங்கும்போது அதில் பிஜேபியினுடைய அந்த அந்த பங்கு இல்லாமல் ஏதாவது இருக்கா? அவர்களுடைய குற்றம் சாட்டாமல் யாராவது பண்ணுறாங்களா? சரி, இப்போ ஐநா சபை உள்ளே வந்ததுனால என்ன பிரச்சனை வருது உங்களுக்கு தெரியும். இப்போ இப்போ இது பிரச்சனை இருக்காது. இந்த செய்தி வந்த உடனே இப்போ எப்படியும் அரசியல் பிரச்சனை ரெண்டு மூணு நாளில் வரதான் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இது மக்களின் பார்வையில் வெகுவாக படும். தலித் மக்கள், இஸ்லாமியர்கள் தான் அதில் முக்கியம். அதனால தான் யோகி என்ன பண்ணுறாரு, பங்களாதேஷில் தலித்துகள் பாதிக்கப்படுறாங்கங்கிறார். தலித்துகளுக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய இவர்கள் கோயிலுடைய கருவறைக்கில் அவர்கள் போக வேண்டியதானே, அது ஏன் பண்ண மாட்டாங்க? அப்போ தலித்துகளின் ஓட்டு மொத்தம் மொத்தமாக போயிருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில். யூபி இல்லை, இந்தியா முழுக்க போயிருக்கு. அப்போ வரக்கூடிய தேர்தலில் இது பிஜேபிக்கு பெரிய பிரச்சனையாக மாறும். இப்போ ஐநா சபை வந்து வழக்கு போட்ட மட்டும் மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு பார்வையாளர் குழுவை இங்கே அனுப்ப போகிறோம் அப்படின்னு அனுப்புனாங்கன்னா அதை என்ன எப்படியான சிக்கல் வரும்? இது வரைக்கும் இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் இந்த மாதிரி ஐநா குழுலாம் வந்து நீங்கள் நாட்டில் மோசமாக பண்ணிட்டீங்க, அது யாராவது ஒருத்தர் இன்ட்ரி இன்ட்ரி கொடுத்து அது வெளியில் வந்ததுன்னா உலக அரங்கில் நம்மளுடைய மரியாதை என்ன ஆகும்? நம்ம என்ன கேட்குறோம், இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு மோதல்கள் இருக்குன்னு தெரிஞ்சால் எந்த பிஸ்னஸ்மேன் வந்து இங்கே தொழில் பண்ணுவாங்க? அப்போ இந்தியாவில் வந்து யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற நிலைமை வருமா? சட்டப்படி ஆட்சி நடக்கக்கூடிய இந்த நாட்டில் உச்சநீதிமன்றமே யாருடைய குற்றம் சாட்டுடைய இடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு வருதுன்னா இந்த இந்த குற்றவாளிகளுக்கான வீடுகளை இடிப்பதற்கு அதிகாரம் கொடுத்தது யார் அப்படிங்கிற கேள்வி வரும். நம்ம போலி என்கவுண்டரை பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம். சாகிம் ஷா அந்த போலி இதில் amitsha வே சம்மந்தப்பட்டிருக்காரு, நிறைய செய்திகள் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய அச்சம் என்னன்னா ஐநா விஷயத்தை பொறுத்தவரை. ஏன்னா இப்போ ஜெய்சங்கர் கண்டிப்பாக பேசுவார், இல்லைங்க எங்கள் நாட்டில் நல்லா தான் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் வாபஸ் வாங்கிருங்க அப்போ பேச தான் போகிறாங்க. அதுக்கு பெரிய விலை கொடுத்து பேச பேசவே கண்டிப்பாக பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன பையனா அங்கேருந்து யாரும் வந்துடக்கூடாது, வந்த மொத்த பிஜேபியோட மானம் உலக அரங்கில் போய் modi யோடைய இமேஜ் போயிருந்ததை தாண்டி வாக்கு ரீதியாக bjpக்கு பெரிய பிரச்சனை. மகாராஷ்டிரா தேர்தல் வருது, இப்போ தான் இவங்க போட்டிருக்காங்க, இன்னும் ஒரு மாதத்தில் ஒன்றரை மாதத்தில் அறிவிக்க போகிறாங்க. அப்போ இந்த விஷயம்லாம் வந்ததுன்னா அது அது பெரும்பான்மையான மக்களிடம் எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும்? நீங்கள் எல்லா வீட்டையும் சாதாரண ஒன்றும் இல்லைங்க. ஐநா குழு வந்து ஒரு மனிதர் வந்து ஐயா என் வீட்டை இடிச்சிட்டாங்கய்யா, அந்த வீட்டை பாருங்கன்னா, அப்புறம் அவங்க இருக்க அங்கே இருக்கவங்க ஆமாங்க அவர் தப்பு பண்ணாருங்க, குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு, அதுக்காக எங்களை ஏங்க நடத்துறீங்க அப்படின்னு அந்த கதறல்கள் வெளியில் போனால், வீடியோவாக போனால் அது எந்த அளவுக்கு சாதாரண மனுஷனுடைய உள்ளத்தில் பாயும். இதுதான் bjp இன்னைக்கு அலறுது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி bjpயை பற்றி பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்தியா முழுக்க இவர்கள் பண்ணுற அட்டூழியம்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜிஎஸ்டியை வந்து ஜிஎஸ்டியை வந்து மறுபரிசீலனை பண்ணுறேன் பண்ணுறேன்ட்டு நிர்மலா சீதாராமன் பண்ண மாட்டாங்க. எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்தில் அவங்க பண்ண தப்பு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையர்களே மகாராஷ்டிரா தேர்தலில் ஏங்க நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்யலைன்னு தேர்தல் ஆணையமே சொல்லுது. bjpயுடைய தேர்தல் ஆணையத்துக்கே முடியல. ஏன்னா நாளைக்கு யாராவது கேஸ் கீஸ் போட்டால் அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும், அதனால் சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்கிறது. இன்னும் லட்டு சர்ச்சையை வச்சு இந்தியா முழுக்க ஒரு பெரிய ஒரு மதக்கலவரம் மாதிரி பெரிய இதை பற்றியே பேசக்கூடிய நிலைமைக்கு உண்டாக்குனது. இப்படி எல்லாம் இன்னொன்று மம் இந்த இந்த லட்டு மேட்டரை ஏன் ஐயா modi எடுக்கலைன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கார் அவர். இப்போ என்ன பண்ணலாம், ஏன்னா அவர் தான் டைரக்ஷனு, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்படி போகுது இதெல்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருக்கார். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை மனித உரிமை மீறல்கள் இருக்குது. இது ஐநா சபை தலையிட்டது, இது தேசிய அளவில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இது bjpக்கு மட்டும் இல்லை, நம்ம நாட்டிற்கே வெளிநாட்டு பார்வை, நம்ம நாட்டை பற்றி என்ன நினைப்பார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.